Vidyasreesubramaniam, thoughtfortheday. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இது காலை நேர சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அமைச்சிருந்தாரு. அதை அப்படியே உங்களுக்கு வாசிக்கிறேன், கேளுங்க. சவால்களுக்கு பயந்து உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. ஒருவன் தன் தொழிலை இழந்தான், உறவுகளை இழந்தான், ஆன்மீகத்தையும் இழந்தான், தன்னம்பிக்கையும் இழந்தான். இறுதியில் தன் வாழ்க்கையே முடித்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்தான். அடர்ந்த காட்டுக்குள் வேகமாக ஓடினான். மீண்டும் ஒரு முறை கடைசியாக இறைவனிடம் பேசி பார்க்கலாம் என்று யோசித்தான். இறைவனிடம் கேட்டான், இறைவா, நான் இன்னும் உயிருடன் இருக்க ஒரே ஒரு காரணத்தை மட்டுமே உன்னால் கூற முடியுமா? வெறும் ஒரு காரணம் மட்டும் சொல், நான் உயிருடன் இருக்கிறேன் என்றான். இது சாமி கூட ஒரு சவால் போடுறார். இறைவன் பதிலளித்தான், இந்த காட்டில் தனிமையில் உள்ள உன் அருகில் என்ன இருக்கிறது? வெறும் புற்களும் உயர்ந்து வளர்ந்த மூங்கில் மரங்கள் மட்டுமே. அதனால் எனக்கு என்ன பயன் என்று அந்த மனிதன் கேட்டான். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள் என்று இறைவன் கூறத் தொடங்கினான். நான் இந்த உலகை படைத்து வறண்டு கிடந்த பூமியில் ஒரே நேரத்தில்தான் இந்த புல் விதையும் மூங்கில் விதையும் விதைத்தேன். முதல் வருடத்தில் புல் விதைகள் முளைத்து பூமியெல்லாம் பரவி வறண்டு கிடந்த இந்த பூமியை பச்சை பசேலென மாற்றிவிட்டன. ஆனால் மூங்கில் விதைகளோ முளைக்கவே இல்லை. அவை முளைப்பதற்கான எந்த அறிகுறியும் இருக்கவே இல்லை. இரண்டாவது வருடமும் பார்த்தேன், புற்கள் இன்னும் வளர்ந்து பெருகி இருந்தன. ஆனால் மூங்கில் விதைகள் அப்படியே இருந்தன. மூன்றாவது வருடமும் பார்த்தேன், மூங்கில் விதைகள் அதே போல்தான் இருந்தது. நான்காவது வருடமும் அதே நிலைதான். ஆனால் ஐந்தாவது வருடம் பார்த்தபோது ஒரு மூங்கில் விதை மட்டும் முளை விட்டு இருந்தது. அந்த நேரம் புற்களுடன் ஒப்பிட்ட போது இது மிகவும் சிறிய செடியாகவே இருந்தது. ஆறாவது வருடம் பார்க்கிறேன், 100 அடிகளுக்கு மேல் வளர்ந்த மூங்கில் மரங்கள் பூமி வளர்ந்திருந்தன. புற்களை விட பல மடங்கு உயரமாக அவை வளர்ந்திருந்தன. 5 வருடங்களாக மூங்கில் விதைகள் ஏன் காத்திருந்தன? அவை எந்த காலநிலையையும் சகித்து வாழும் ஆற்றலை 5 வருடங்களாக கற்றுக்கொண்டுள்ளது. மிக உயரமாக வளர தம் வேர்களை பலப்படுத்தி கொண்டுள்ளன. தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டதும் முளைக்க ஆரம்பித்துள்ளன. இப்பொழுது எந்த ஒரு பருவநிலை மாற்றத்தையும் தாங்கும் சக்தி அவருக்கு உண்டு.
நான் எனது படைப்புகளுக்கு அவ்வாற்றல் தாங்க இயலாத எந்த சவாலையும் கொடுப்பதில்லை. நீயும் அப்படித்தான். என்னை பொறுத்த வரையில் நீ இன்னும் முளைக்க ஆரம்பிக்கவே இல்லை. இப்பொழுது நான் நீ வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை அறிந்து கொள்கிறாய். அவை உன் வாழ்வில் ஏற்படுத்தும் சவால்களை பற்றி கற்றுக்கொள்கிறாய். நீ இப்பொழுதுதான் உன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்வையிலே முடித்து கொள்ள முடிவெடுக்கும் அளவுக்கு துணிச்சல் உனக்கு வந்தது. நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கை முடித்துக் கொள்வதற்காக அல்ல. உன் பிரச்சனைகளை வந்தாலும், எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த சவால்கள் முகம் கொடுக்க நேரிட்டாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து காட்டுவேன் என்ற நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டும். மூங்கில் மரங்களோ புற்களை போல் ஒரு வருடத்தில் முளைத்து பெருக முடியவில்லை. ஆனால் புற்களோ மூங்கில் மரங்களைப் போல் உயரமாக வளர முடியவில்லை. உன் வாழ்க்கை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்து. உனது வாழ்க்கை பயணம் வேறு, அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு. உன் வாழ்க்கை என்னும் சவாலில் நீ வெற்றி அடைவதா அல்லது தோற்று போவதா என்பதை நீதான் முடிவெடுக்க வேண்டும் என இறைவன் கூறினான். முகமலர்ச்சியுடன் நம்பிக்கையுடன் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். ரொம்ப நல்லா இருந்துச்சுல, அதனாலதான் உங்களுக்கு இதை படிக்கணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி நம்ம டெய்லி ஒரு போராடிட்டு சில சிந்தனைகள் வந்து நம்மளை ரொம்ப பாதிச்சுட்டே இருக்கு. அந்த பாதிப்பு இருக்கும்போது தாங்க முடியாம நம்ம நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை முடிச்சுக்கலாமே, இந்த வாழ்க்கை வாழணுமா அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வாழ்க்கையில நம்ம எதை விட்டு செல்றோமோ அதே தான் அடுத்த வாழ்க்கையிலும். அடுத்த வாழ்க்கையை நீங்க நம்புனீங்கன்னா அதுதான் கண்டினியூ ஆகும். அதனால நீங்க எடுத்த சவால், உங்க வாழ்க்கையில வர சவால்களை இந்த வாழ்க்கையிலே சந்திச்சு அதை ஜெயிச்சு அப்புறமே அடுத்த வாழ்க்கைக்கு போனோம் அப்படின்னா அடுத்த வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். அதனால எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் உங்களை மெருகேத்துறதுக்கும் உங்களை ஸ்ட்ராங்கா பண்றதுக்கும் உங்களை வந்து ஒரு சவாலா நீங்க எடுத்து எதையும் பண்ணீங்க அப்படின்னா எதுவுமே உங்க வாழ்க்கையில ஈஸியா இருக்கும். ஓகேயா?